சுங்க அதிகாரிகள் போல நடித்து பாரிய நிதி மோசடி, கட்டுகஸ்தொட்டையில் இருவர் கைது என்பது அந்த செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை பார்க்கலாம். சுங்க திணைக்கள அதிகாரிகள் போன்று போலியாக நடித்து ஆறு லட்சம் ரூபாய் பணத்தை மோசடி செய்த இருவர் கட்டுகஸ்தொட்டை பகுதியில் வைத்து கட்டுகஸ்தொட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கட்டுகஸ்தொட்டை வத்துவல பகுதியில் உள்ள ஒருவர் தனது வீட்டை விற்பனை செய்ய உள்ளதாக முகப்புத்தகத்தில் விளம்பரம் செய்திருக்கிறார். அதன்படி பெண்ணொருவர் தொலைபேசியூடாக தொடர்பு கொண்டு வீட்டை கொள்வனவு செய்ய இருப்பதாக பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டிருக்கிறார். சில நாட்களில் மேற்படி பெண்ணுடன் மற்றொரு நபர் வந்திருக்கிறார். அவர் இலங்கை சுங்கப் பிரிவில் வேலை செய்வதாக தெரிவித்து வீட்டு தளபாடங்களை குறைந்த விலையில் பெற்றுத்தர முடியும் என குறிப்பிட்டிருக்கின்றார். அதற்கு இணக்கம் தெரிவித்த வீட்டு உரிமையாளர் அவர்கள் வழங்கிய வங்கிக் கணக்குக்கு ஆறு லட்சத்து ஐயாயிரம் ரூபாய் பணத்தை வைப்பிட்டிருக்கிறார். பல நாட்கள் கழிந்தும் தமக்குரிய பொருட்கள் கிடைக்காமையினால் அவர் கட்டுகஸ்தோட்டை போலீசில் முறைப்பாடு செய்திருக்கிறார். அதன்படி விசாரணை மேற்கொண்ட போலீசார் பொல்கொல்ல குன்னேபான பகுதியில் இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்திருப்பதான விடயங்கள் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.